வணக்கம், இது உங்களின் ஒருவன் நான். நாம் அனைவரும் அறிந்த ஒரு உண்மை, Mars பூமியைப் போல தட்பவெட்ப நிலைகளைக் கொண்ட ஒரு கோள் மற்றும் இது பூமிக்கு அடுத்து உள்ள கோளாகும். மார்ஸிற்கு செயற்கைக்கோள் அனுப்பி ஆராய்வதற்கு நாசாவின் முயற்சி சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெற்றிகரமாக வைக்கிங் ஒன் என்ற விண்கலம் மார்ஸில் தரையிறங்கப்பட்டது. அப்போது இருந்த மார்ஸை பற்றிய கற்பனைகளை உடைக்கும் அளவிற்கு வைக்கிங் ஒன் விண்கலம் பல பயனுள்ள தகவல்களை கொடுத்தது. அப்போதே மார்ஸில் காற்று, நீர், மண், குளிர் மற்றும் வெப்பம் இருப்பதாய் கண்டறியப்பட்டது. அதைத் தொடர்ந்து பல விண்கலம் அனுப்பப்பட்டு பற்பல ஆராய்ச்சிகள் செய்து வருகின்றனர். உயிரினத்தையும் தாவரங்களையும் அங்கு எவ்வாறு வாழ வைப்பது என்பதை பற்றி சாத்தியக்கூறுகளை தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றனர். இந்த தகவலை உங்களுக்கு நினைவூட்டி மனதில் ஆழ பதிவிக்கவும் உங்களை மகிழ்விக்கவும் எங்களின் ஒரு புது முயற்சியில் எங்களின் கற்பனை தகவல் உங்களுக்கு இதோ. அதிர்ச்சியான அண்மை தகவல்: Mars விண்வெளியின் நிலப்பரப்பில் தங்க கட்டிகள் அதிக அளவில் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் தற்போது தங்கத்தின் விலை பெரிய கேள்விக்குறியாகியுள்ளது. தங்கத்தின் விலையில் மாற்றம் யாரும் எதிர்பாராத அளவிற்கும் வரலாறு காணாத அளவில் இருக்கப் போகிறது என நிதி மற்றும் பங்கு சந்தை வல்லுநர்கள் மற்றும் பல பெரிய நிறுவனங்கள் கணித்துள்ளது. அது மக்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மக்களுக்கு பொருளாதாரம் பெரும் ஆபத்தை உண்டாகப் போகிறது. இதை பணக்காரர்கள் சாதகமாக பயன்படுத்தி அவர்கள் சொந்தமாகவே செயற்கைக்கோள் வாங்கி தங்கத்தை இறக்குமதி செய்யவும் முயற்சிப்பதாக சில தகவல்கள் பரவி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. Thanks for watch our video. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்குவிக்கவும் மற்றும் please like, share and comment செய்யவும். நன்றி. வாழ்க வளமுடனும் நலமுடனும்.